ஹலோ ஃபார்மர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா தனுகா பிராண்டை சேர்ந்த media அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது imidacloprid 17.8% SL ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சால்யூபிள் லிக்விட் ஃபார்மெட்டில் இருக்குது. நீரில் கரையக்கூடிய திரவ வடிவிலான பூச்சிக்கொல்லியாக இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லியை வந்து பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. அதிகமான விவசாயிகள் பயன்படுத்தியும் செஞ்சிருந்திருப்பீங்க. அதுவும் குறிப்பாக சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுக்காகவே ஒரு சில பயிர்களில் பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்து அதிகமான செயல்திறன் மிக்க மருந்து. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து எந்த மாதிரி செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், அதே நேரத்தில் சிஸ்டமேட்டிக்காகவும் வேலை செய்யும். அதாவது இந்த பூச்சிக்கொல்லி நம்ம பயன்படுத்தும் போது சாரஞ்சும் பூச்சிகள் மேலே இது பட்டுச்சாலும் அழிஞ்சிரும். ஒருவேளை படலைனாலும் பயிரில் இந்த மருந்து ஊடுருவி வேலை செய்கிறது மூலயமா அதில் வந்து சாறு உரியும் போது சாரஞ்சும் பூச்சிகள்லாம் செத்துரும். அண்ட் இதை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன சாரஞ்சும் பூச்சிகள்லாம் அழியும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு வால்பேன்னு சொல்லக்கூடிய த்ரிப்ஸுக்கு பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சிக்கு பயன்படுத்தலாம். அண்ட் இது இல்லாமல் க்ரீன் பிளான்ட் ஹாப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை நிற தாவர தத்து பூச்சிக்கு பயன்படுத்தலாம். அண்ட் ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பழுப்பு நிற தாவர தத்து பூச்சிக்கு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு தத்துப்பூச்சி தாக்குதலுமே பெரும்பாலும் நெற்பயிரில் ஏற்படும். ஸோ அந்த நெற்பயிரில் ஏற்படக்கூடிய இந்த ரெண்டு தத்துப்பூச்சி தாக்குதலை அழிக்கிறதுக்கு நம்ம இந்த imidacloprid மருந்தை பயன்படுத்தலாம். அண்ட் அட் லாஸ்ட்டாக கரும்பு பயிரில் ஏற்படக்கூடிய கரையான் தாக்குதல் பயன்படுத்தலாம். கரையான் தாக்குதலுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கரும்பு பொறுத்தவரை இப்போ நம்ம விதை நடவுக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய கரும்பை இந்த சொல்யூஷன், அதாவது imidacloprid தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml 2 ml வரை நம்ம கலந்துட்டு அந்த சொல்யூஷனில் கரும்பு துண்டை வந்து முக்கி எடுக்கணும். முக்கி எடுத்ததுக்கு பிறகு அதை நம்ம மண்ணில் எங்கே நடவு செய்கிறோமோ அதில் வச்சதுக்கு பிறகு திருப்பி அதில் ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு திருப்பி நம்ம மண்ணை மூடுற பட்சத்தில் அந்த இடத்துல கரையான் தாக்குதல் வந்து ஏற்படாது. ஒருவேளை கரையான் ஏற்கனவே இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அழிஞ்சிரும். அண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மற்ற பூச்சிகளுக்கெல்லாம் எவ்வளோ அளவில் மருந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 ml பயன்படுத்தினா போதுமானது. அதற்கு மேலே பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இனிஷியலாக 0.5 ml பயன்படுத்தும் போதே நல்ல ரிசல்ட் தென்படும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளோட கம்பேரிட்டிவ்லின்னு பார்க்கும்போது இந்த பூச்சிகளை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே நேரத்தில் காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ இல்லைனா பூஞ்சான கொல்லியோடையோ சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் செடிகளில் பைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இலைகள் கருவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் நீங்கள் வந்து இனிஷியலாக ஒரு செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 10லேருந்து ஒரு 16 மணி நேரம் வரை செடியை நோட்டீஸ் பண்ணுங்கள். ஒருவேளை எந்த ஒரு இலையும் கருகல் மாதிரி ஏற்படலை, வாடலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அண்ட் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பார்க்கும்போது இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிற இன்னும் தெளிவாக தென்படும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சு பூச்சி தாக்குதல் எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலுமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, எல்லா வகையான பயிர்களையுமே நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகளுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் இதோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது 100 ml விலை வந்து 130 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், கால் லிட்டரோட ப்ரைஸ் வந்து 300 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து 650 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 1100 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கு தகவல் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொன்று, நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு விவசாய சம்மந்தமான தகவல்களையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்புறம் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிடும்.